Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் நொண்டிச்சாமி கோவில் காளை துணையோடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி மதன் நினைவாக AMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறுமுகம் கவிதா பால்காரர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா வாழ் தமிழர்கள் சார்பாக 1001, சிலையாஊரணி தர்ம முனீஸ்வரர் கோவில் பூசாரி முனியாண்டி அவர்களது குடும்பத்தார்கள் தர்வித் மற்றும் கிருஷிக் சார்பாக 401 சிறப்பு பரிசு. மேலும் சிலையாஊரணி சித்தப்பு கூழ்கடை சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் மலேசியாவால் தமிழர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் நொண்டிச்சாமி கோவில் காளை துணையோடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக AMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனாட்சி வெல்டிங் ஓர்த்தி சார்பாக ஏர்குலர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனாட்சி வெல்டிங் மூர்த்தி சார்பாக ஏற்குலர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கை கோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் தந்தைமார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வட்டம் சிலையாஊரணி ஸ்ரீ சைவ முனீஸ்வரர் ஆலய ஆடி பூஜை திருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சார் சமயத்திலே அனே வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நாள் மாத்தி புடிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? தார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி.
தார் சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் நண்டிச்சாமி கோவில் காளை துணையோடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு வடமாடு புகழ் பஞ்சம்மாள் காளை உரிமையாளர் சார்பாக 1 இல்லை 2 அல்ல 101 சிறப்பு பரிசு. அப்ப வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் வாங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. இதற்கு அடுத்தபடியாக பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாப் துணையோடு SCG அஞ்சாபடை வீரர்கள் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாட்டரசங்கோட்டை தொழிலதிபர் நவீன் அவர்களையும் சிவகங்கை தொழிலதிபர் ராபின் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக அமராவதி புதூர் கருடன் MM பிரதர்ஸ் கருடன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறுமுகம் கவிதா பால்கர் சார்பாக 1001, மேலும் சிலையாஊரணி தர்ம முனீஸ்வரர் கோவில் பூசாரி முனியாண்டி சார்பாக 401, மேலும் சித்தப்பா கோல்கடை சார்பாக 201, மேலும் மலேசியா வாழ் தமிழர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா?
அண்ணே காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. 4ஆம் நம்பர்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர் சீட்டில் கைதட்டுங்கள்.
ஒரு காளையா,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்கம் மருந்து வீரர்கள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
காளையும் சிறந்த காளை. நான் மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி AMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய